ம் நமி சிவாய நமோரிவிவருதேஸ்வராயிவரஸ்வரப்பிரியலிங்கேஸ்வராய பூதநாதசிவரப்பிரியாய சகலலோகாட்சிஸ்வ திங்கள் சூடிய நாதனே கங்கை நாடிய வேதனே மங்கை கூடிய பாகனே, ச ஆக்கும் போதில் அவன் பிரம்மனே காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே நீக்கும் போதில் அவன் ருத்ரனேயே அகிலமே ஆடும் வண்ணம் சபைகளில் ஆடும் பாதம் சுடலையில் ஆடல் செய்தது ஏ அமுதமே வேண்டுமென்று கடலையே கடைந்த போதில் அதில் வரும் நஞ்சையேற்றாய் ஏனோ சதுர்வேதம் பாடவே கவியாவும் போற்றவே எமை காக்க வந்தனி புவியா ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர சிவ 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 சங்கர வேத கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே கோலங்கள் காட்டியாடும் நாதனை பாடுதே ஆரூரன் தந்த பாடல் அடியாரை போற்றுதே அதில் காணும் நாயன் மாரின் பக்தியை பாடுதே சம்பந்தர் தேவாரம் கேட்டு சாம்பல் பெண்ணானதே அப்பர்த்தம் தாண்டகம் கேட்டு நாகம் உயிர் தந்ததே அட நாடென்ன காடென்ன குலமென்ன பிரிவென்ன எல்லோரும் மடியார்களே திங்கள் சோடிய நாதனே கங்கை நாடிய வேதனே மங்கை கூடிய ஈசா ஆக்கும் போதில் அவன் பிரம்மனே காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே நீக்கும் போதில் அவன் ருத்ரனேயே சா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் காலனை மிதித்த பாதம் வீதியில் சென்றதே காலமும் கடந்த தெய்வம் தூதனாய் நின்றதே அடியவர் உணவுக்காக பொதிசோறு சுமந்ததே அனைவரும் போற்றும் வண்ணம் அற்புதம் புரிந்ததே வேடன் கண் தந்ததாலே புகழ்மேவினார் நந்தன் தன் வேகத்தை தந்தே சிவமாகினார் அறுபத்து மூவர்கள் அருள் பெற்ற நாயன்மார் புகழ் பாடி போற்றிடுவோம் திங்கள் சூடிய நாதனே கங்கை நாடிய வேதனே மங்கை கூடிய பாகனே ஈசா காக்கும் போதில் அவன் பிரம்மனே காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே நீக்கும் போதில் அவன் ருத்ரனே ருதிரனே ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர சிவ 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 சங்கர ஓ